ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி ஒரு சிம்பிளான அட்வைஸ் தாங்க பார்க்க போகிறோம். உடனே பயப்படாதீங்க. அட்வைஸ்னால் கண்டிப்பாக உங்களை கடுப்பு கிளப்புற மாதிரியான அட்வைஸாக இருக்காதுங்க. நீங்கள் ப்ரைவேட்டில் எங்காவது ஒர்க் பண்ணிகிட்ருப்பீங்க, இல்லை ஏதாவது பிடிக்காத வேலையை செஞ்சிட்ருப்பீங்க. பிடிக்காத ஒரு இடத்துல பிடிக்காத வேலையை செய்கிறது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம்னு எல்லாருக்குமே தெரியுங்க. எல்லாருமே அதை தாண்டி தான் வந்திருப்பாங்க. நம்ம எதுக்காகங்க பிடிக்காத இடத்துல வேலை செய்யணும்? நம்ம ஏன் எப்போவுமே ஒரு எம்ப்ளாயாகவே இருக்கணும்? ஏன் ஓனர் ஆகக்கூடாது? பத்து பேர்த்துக்கு வேலை கொடுத்தா மட்டும்தான் முதலாளியா? நமக்கு நாமே ஏன் முதலாளியாக இருக்கக்கூடாது? அதுக்கு நமக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்தால் மட்டும் போதுங்க. மற்றவங்களை ஏமாத்தாமல் திருடாமல் செய்கிற எந்த வேலையுமே வேல்யூபிளான வேலை தாங்க. நம்ம ஒரு எம்ப்ளாயாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது செம சூப்பராக, ஸ்டைலிஷாக, ட்ரெண்டிங்காக, ஸ்மார்ட்டாக வீட்டிலேருந்து கிளம்பி போவோம். ஆனால் ஆஃபீஸ்க்குள்ளேயோ இல்லை கம்பெனிக்குள்ளேயோ போனதுக்கப்புறம் தாங்க தெரியும் எவ்வளோ ப்ரெஷர், எவ்வளோ டென்ஷன், எவ்வளோ திட்டு அவங்கக்கிட்ட வாங்குறோங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு சிம்பிளான விஷயம் சொல்கிறேங்க. நம்மக்கிட்ட கொஞ்சமாக பணம் இருக்குது, கொஞ்சமாக இடம் இருக்குது. நம்ம இப்போ என்ன பண்ணலாம்? இன்னொருத்தர்கிட்ட கை கட்டி திட்டு வாங்கி வேலை செய்யலாமா? இல்லை ஒரு பத்து கோழி வாங்கி அதை வளர்த்து ஒரு பண்ணையாக உருவாக்கி, அது மட்டும் இல்லாமல் அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய முட்டைகளை விற்று அதுலேயும் ஒரு ப்ராஃபிட்டை சம்பாதிக்கிறோம் பாருங்கள். அப்போ நம்ம தானேங்க முதலாளி. யார் நம்மளை என்ன கேள்வி கேட்பாங்க? ஜஸ்ட் ஒரு சின்ன விஷயம், ஒரு நாட்டுக்கோழி ஒரு கிலோவோட விலை என்னன்னா ஆறுநூறுவாங்க. ஒரு நாட்டுக்கோழி முட்டை கிட்டத்தட்ட பத்து ரூபாய்க்கும் மேலே. இதில் எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு லாபம் மட்டும்தாங்க வரும். கண்டிப்பாக நஷ்டம் வரவே வராது. ஏம்மா இவ்வளோ பேசுகிறியே, நீ இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. ஏன்னா எனக்கு அதுக்கான இடம் கரெக்டாக செட் ஆகலைங்க. எனக்கு மட்டும் இட வசதி இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் பண்ணி டெவலப் ஆயிடுவேங்க. அதில் எந்த டவுட்டுமே எனக்கு கிடையாது. நான் சொல்கிறது கரெக்டுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் ஐடியாஸ் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. என்ன மாதிரி நிறைய பேர் அதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்குதுங்கிறப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் செல்லக்குட்டீஸ்.